இன்றைய தியானம். பணிவு. தாழ்ந்த நிலத்தில் தண்ணீர் ஓடி நிற்கும். பணிவுடையார் உள்ளத்தில் அருள் வெள்ளம் பாய்ந்து நிற்கும். இறைவா, என்னை பணிவுடையவன் ஆக்குக. தனக்கு தனிப்பெருமை தருபவன் அகங்காரத்தை வளர்க்கிறான். தன்னை அனைத்துடன் ஐக்கியப்படுத்துபவன் பணிவுடையவன் ஆகிறான். மரக்கிளைகளில் பிடித்த பிஞ்சுகள் முதிர முதிர கிளைகள் பணிந்து வளைகின்றன. எல்லா உயிர்களிடத்தும் தெய்வப் வெற்றி உண்டு என்னும் ஞானம் முதிர முதிர பணிவும் தானே வந்து அமைகிறது. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. ஜெய் ஸ்ரீராம்.